அன்பு நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புனித ஸ்தலமான புனித பிரகாசியம்மாள் ஆலயத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே அமைஞ்சிருக்க அணைக்கரைன்னு கிராமத்தில் தான் புனித பிரகாசியம்மாள் ஆலயம் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த பிரகாசியம்மாள் அவங்களோட வரலாறு நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். இது சிசிலி நாட்டில் உள்ள சிராஸ்கோ என்னும் நகரில் தான் கிபி இரநூத்தி எண்பத்தி மூணில் தான் பிரகாசியம்மாள் வந்து பிறக்கிறாங்க. அவங்க தாயார் பெயர் வந்து உச்சிக்கியா. அதாவது இவங்க அப்பா வந்து சிறு வயசுலேயே வந்து இறந்து போயிடுறாங்க. அதாவது தாயின் அரவணைப்பில் தான் வந்து புனித லூசியால் வந்து வளர்ந்துட்டு வராங்க. சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு வந்து இறையன்பு, உதவி, ஜபம் இதில் வந்து அதிக ஈடுபாடு இருந்ததுனால இவங்க வந்து யாருக்குமே தெரியாமல், அதாவது அவங்க தாய்க்கு கூட தெரியாமல் அவங்களோட கன்னித்தன்மையை வந்து இறைவனுக்கு வந்து ஒப்பு கொடுத்தாச்சு. இதை அறியாமல் அவங்க தாய் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து திருமண ஒப்பந்தம் பண்ணி வைக்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதை இவங்க தாய்கிட்ட வந்து சொல்ல முடியாத ஒரு நிலைமை அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருமணத்தை வந்து மறுக்கிறாங்க. அதே வேளையில் அவரது தாய்க்கு என்னன்னா இரத்தப்போக்குன்னு நோய் வந்து நாள ரொம்ப நாளாகவே இருந்துகிட்ருக்கு. உடனே புனித லூசியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன் தாய்கிட்ட வந்து புனித ஆகத்தம்மாள் கல்லறைக்கு போய் நம்ம வந்து வேண்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும், தாயும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து புனித ஆகத்தம்மாள் கல்லறைக்கு போய் அது நல்லா உருக்கமாக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அங்கேயே இரவு அங்கேயே தங்கியிருக்காங்க. புனித ஆகத்தம்மாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்னைக்கே லூசியாவுக்கு நைட் வந்து அவங்களுக்கு ஒரு காட்சியை கொடுத்து, லூசியாவே, நீ கற்பு என்னும் நீலி மலரை கொண்டு இறைவனுக்கு ஏற்ற இடம் தந்துள்ளாய். அதாவது உன்னோடைய விசுவாசமே வந்து பெருசு, உன் தாயின் நோயை குணப்படுத்த நீ எதுக்கு என்கிட்ட வந்து வரம் கேட்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, எனக்கு கட்டோவில் ஒரு இடம் கிடைத்தது போல உனக்கும் சிராஸ்கில் ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு வாக்காரில் பட்டுட்டு ஆகத்தம்மாளும் மறைஞ்சு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இரவே அவருக்கு தாய்க்கு தீராத இரத்தப்போக்கு நோய் வந்து சரியாயாச்சு. இதை அறிஞ்சுக்கிட்டு லூசியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன் தாய்கிட்ட வந்து நான் இப்படி இறைவனுக்காக தன்னுடைய கன்னித்தன்மையை அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்க தாய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய மரணத்துக்கு பிறகு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் இப்போ நீ திருமணம் பண்ணி தான் ஆகணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதை அறிஞ்சுக்கிட்ட அந்த திருமணம் ஒப்பந்தம் பண்ணி வச்சுருந்த அந்த நபர் வந்து யார், பஸ்காசிஸ். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, லூசியாவை வந்து கட்டாயமாக திருமணம் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்காரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து நீ வந்து கிறிஸ்துவலாக மாறிட்டா அப்படிங்கிறத வந்து நான் வந்து மன்னர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னா நீ கண்டிப்பாக திருமணம் பண்ணி தான் ஆகணும், இல்லை நீ கடுமையாக தண்டிக்கப்படுவா அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து கிறிஸ்துவராக மாறுறது வந்து கடுமையான தண்டனைகள் இருந்துகிட்டு இருந்து அதுக்கு பயந்து திருமணத்துக்கு ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு யார் நினைக்கா, பஸ்காசி வந்து நினைக்காரு. அதாவது அப்படின்னா லூசியா வந்து நம்ம திருமணம் பண்ணிடலாம், அவள் ஒத்துப்பா அப்படின்ட்டு. ஆனால் லூசியா அவங்க வந்து எதுக்குமே பயப்படலை. அது மட்டும் இல்லாமல் ஒன்றை அடித்து நொறுக்கும் போது உனக்காண்டி பேசுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாவ அப்படின்ட்டையும் சொல்லி அவர் வந்து யாரை லூசியா வந்து மிரட்டுறாங்க.
அதுக்கு லூசியா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இறையடியாள், சரியான சொற்களை சரியான நேரத்தில் சொல்ல தூய ஆவியானவர் எனக்கு துணை நிற்பார். தூய வாழ்வு வாழும் எவரும் தூய ஆவியின் ஆலயமே அப்படின்ட்டு சொல்றாரு. நீ என்னை எந்த அளவுக்கு காயப்படுத்துறியோ அந்த அளவுக்கு இரு மடங்கு சந்தோஷத்தை இறைவன் எனக்கு தருவார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்ட்டு யார் லூசியா அவங்க வந்து பஸ்கா சிஸ்டம் வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்படி சொன்னதுமே அவனுக்கு ஆத்திரம் அதிகமாகி லூசியாவை வந்து புனித லூசியாவை என்ன பண்ணுறான் அப்படின்னா, விபச்சார விடுதலை தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை அனுப்பி பிடிச்சி இழுத்துட்டு வர சொல்கிறான். ஆனால் அவங்கள வந்து அசைக்க கூட முடியலை. அவங்க வந்து கற்பாறை மாதிரி அப்படியே நிற்கிறாங்க. அதனால் இன்னும் கோவப்பட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, கொதிக்கக்கூடிய தாரை வந்து லூசியா மேலே ஊற்றுறாங்க. ஆனால் எதுவுமே ஆகலை. அது மட்டும் இல்லாமல் நெருப்பு ஃபுல்லாக சுற்றி நெருப்பை வச்சு லூசியா உள்ளே தூக்கி போட்டுறாங்க. அப்போவும் லூசியாவுக்கு எந்த இதுவுமே நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு கண்ணையும் பிடுங்கி அவங்க வந்து குருடாக்குறாங்க. அப்போவும் இறைவன் அவங்களுக்கு மறுபடியும் பார்வை கொடுக்குறாரு. இப்படியே நடந்துட்டு இருந்தனா நிறைய பேர் கிறிஸ்துவத்தை தழுவிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடுமையாக அவங்கள கண்டிப்பாக கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு கழுத்தில் கத்தி எடுத்து குத்தி அவங்கள வந்து கொல்றாங்க புனித லூசியா அவங்கள. அதாவது இறைவனுக்காக புனித லூசியா வந்து இரத்த சாட்சியாக வந்து மரிக்கிறாங்க. எப்போ கிபி முந்நூற்றி நாலில். அப்போ அவங்களுக்கு வயசு வந்து இருபத்தி ஒன்று. இறைவனுக்காக தன்னையே புனித லூசியா வந்து அர்ப்பணிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லூசியா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒளி, வெளிச்சம், பிரகாசம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் புனித பிரகாசியம்மாள் என்று எல்லாராலையும் தமிழில் அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கண்ணை வந்து பிடுங்கி காயப்படுத்தினதுனால கண் சம்பந்தமான எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை வந்து புனித லூசியா அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்கள வந்து கண்ணம்மாள் அப்படின்னு சொல்லி பல பெயர்களை இப்படி அழைக்கப்படுது. அது மட்டுமின்றி புனித லூசியா அவங்கள வந்து புனித பிரகாசியம்மாள், ஒளியின் புனிதை, கண்ணம்மாள், ஒளியின் தேவதை அப்படின்னு பல பெயர்கள் சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதாவது நமக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, எந்த கவலைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மாற்றி போடக்கூடிய வல்லமை வந்து புனித பிரகாசியம்மாள் அவங்ககிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அணைக்கரை திருவிழாவுக்கு நாங்களும் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே வந்து நம்ம என்ன நமக்கு உடம்பு சரியில்லையா, எந்த நோயாக இருந்தாலும் சரி, நம்ம வேண்டி ஒரு நேச்சையாட்டு நம்ம எது பண்ணினாலும் சரி கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம விசுவாசமாக எது வேண்டி எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை வந்து புனித பிரகாசியம்மாள் அவங்ககிட்ட இருக்குது. நீங்களும் அந்த ஆலயத்துக்கு போனால் உருக்கமாக ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நாங்களும் அந்த ஆலயத்துக்கு போயிருந்தோம். நேற்று எட்டாம் திருவிழா, அங்கே வந்து ஆசீர்வாதம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆசீர்வாதமும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, புனித பிரகாசியம்மாள் அவங்க வந்து எப்படிலாம் வதைக்கப்பட்டாங்க, எப்படிலாம் துன்புறுத்தப்பட்டாங்க, அவங்க வாழ்க்கை வரலாறை வந்து இங்கே சிற்பங்களாக அழகாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்காக தனியாக பூங்கா மாதிரி அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கேயும் போய் ப்ரேயர் பண்ணுங்கள், வேண்டுங்க, எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். அதாவது இங்கே வந்து திருவிழா வந்து மொத்தம் பத்து நாள் நடக்குது.
ஆகஸ்ட் இருபத்தொம்போது தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதியோடி முடிவடையுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போனோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தயாரிப்போடி போங்க, உங்களுக்கு தேவையான உணவுகளை எடுத்துகிட்டு போங்க. தண்ணி வசதி எல்லாமே அங்கே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம உணவு தட்டுப்பாடு எதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிடுங்க. நம்ம ஊர்களை சார்ந்து சுற்றியுள்ள கிராமங்கள் அலாபுரம், காவல்கிணறு, ராஜேஷ்ணாபுரம், வள்ளியூர், அந்த மாதிரி சரௌண்டிங் எல்லாருமே கண்டிப்பாக அந்த திருவிழா டைம் கண்டிப்பாக கவர்மெண்ட் பஸ் விட்றாங்க, அதில் போகிறாங்க, ட்ராவல்ஸ் பிடிச்சி போகிறாங்க, நிறைய பேர் நடப்பயணமாக போகிறாங்க. எல்லாரும் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. அது நிறைவேறதுனால தான் இன்னும் பக்தர்கள் கோடி வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அதனால் நீங்களும் உங்களுக்கு என்ன வரங்கள் வேண்டுமோ அதை புனித பிரகாசியம்மாள் அவங்ககிட்ட வந்து உருக்கமாக வேண்டி மஞ்சாடுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நீங்களும் அந்த ஆலயத்துக்கு போனால் ப்ரேயர் பண்ணியிருந்தா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதோ ஒரு அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்திருந்தால் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து ஆலயத்துக்கு போனோம், ஃபேமிலியாக போனோம், எல்லோரும் ப்ரேயர் பண்ணி நல்லா வேண்டுதலை பெற்றுக்கிட்டு வந்தாச்சு. எங்களுக்கும் முழுமையான ஆசீர்வாதம் கிடைச்சுன்னு நாங்களும் நம்புகிறோம். நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள். கடவுள் எப்போதும் உங்களோட இருப்பார். நீங்களும் உங்களுக்கு தேவையான வரங்களை புனித பிரகாசியம்மாள் அவங்ககிட்ட வேண்டி பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி புனித ஸ்தலங்கள் ஏதாவது வேறு ஏதாவது வச்சு போடணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போயிருந்தால் அதை பற்றி தகவல்களை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்களும் புனித பிரகாசம் மேலே அவங்ககிட்ட வேண்டிய வரங்களை பெற்றுக்கிட்டாச்சு. நாங்களும் என்ன கிளம்ப போகிறோம். ஓகே மக்களே, நாங்களும் கிளம்பியாச்சு. ஆட்டோவில் தான் போனோம், ஆட்டோவிலேயே ரிட்டன் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து சேரும்போது மணி பன்னிரெண்டரை ஆயிடுச்சு. அதாவது ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு வந்து இன்னும் இன்னைக்கு வந்து இன்னும் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். பயங்கரமான எப்படி சொல்ல, வண்டி விடுறதுக்கே இடம் இருக்காது, அந்தளவுக்கு ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லலாம் அந்த இடங்கள்லாம். இன்றைக்கி வந்து எட்டாம் திருவிழாங்கிறனால கொஞ்சம் வந்து க்ரௌடு கம்மியாக இருக்குது. ஓகே மக்களே, இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய் பாய்.